பத்திரிக்கை வச்சிங்களா? பத்திரிக்கை வச்சா சைலண்டாக போயிட்டு சைலண்டாக வருவார். பத்திரிக்கை வைக்கல, அப்போ வயலண்ட்டாக போவார், இது சவுண்டாக போவார், எல்லார்ட்டையும் சொல்லிட்டு போவார். என்ன கொடுமை ஏங்க, திமுக பர்மிஷன் கொடுக்கலங்க, என்னங்க அநியாயம் பண்ணுறீங்க? 41 பேர் வீட்டுக்கு அவர் போகிறதுக்கு கேட்டார், நான் போகிறப்ப ஃப்ளைட்லேருந்து இறங்கின உடனே எனக்கு பாதுகாப்பு படை வேணும், துப்பாக்கி வச்சிக்கின்னு அப்படி சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு வரணும், 1 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் யாரும் இருக்கக்கூடாது, அப்புறம் ஐடி கார்டு கொடுத்து தான் வரணும், இப்படி நிறைய ஒரு இதெல்லாம் வச்சு அவர் பர்மிஷன் கேட்டார், கொடுக்கல. சரி, அங்கே கொடுக்கல, கல்யாணத்துக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா? ஏன் அங்கே ஏன் கூட்டம் வரல? அங்கே ஏன் 1 கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் யாரையும் அனுமதிக்காம எல்லாரும் வந்து என்னையா இது அநியாயமாகுது? எப்படி அந்த கல்யாணத்துக்கு போகிறீங்க? விஜய் எங்கே போனாலும் கூட்டம் கூடிடும், எங்கே போட்டாலும் அப்படியே அசம்பாவிதம் நடந்ததுன்னா இந்த கல்யாணத்துலையும் அது நடக்கலை. எப்படி வந்தார், எப்படி போனார்? எந்த நேரமும் மீடியா அவர் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு, உள்ளே வந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. இப்போ மட்டும் ஏன் சொல்லலை? எப்படி இங்கே மறைஞ்சு அப்படியே டக்குன்னு அங்கே வந்துட்டாரா? ஐயா சலுக்குன்னு ஒரு ஓட்டம் இருக்கும், இந்த வாம் ஹோல், இதில் போந்தால் நேராக மண்டபத்துக்கு வழி தெரியாமல் அதை வீட்டுக்குள்ளே வச்சிருக்காரு. இந்த நார்னியா படத்தில் கபோர்டு திறந்தா அங்கே போனால் வேற ஒரு உலகம் வரும். அந்த மாதிரி அவங்க வீட்டில் ஒரு கபோர்டு இருக்குது, திறந்தா ஸ்ட்ரைட்டாக மண்டபத்துக்கு வந்துடும். அப்படிதான் இருக்குது. 41 பேர் இறந்தாங்க, அங்கெல்லாம் போகல. மட்டும் எப்படி போனீங்கன்னு ஆச்சரியமாக இருக்குது. எப்படி போயிருப்பார்?